வணக்கம் மக்களே. ஸ்லெட்ஜிங் பண்ணி விக்கெட் எடுக்க முயற்சி செஞ்சிருக்காரு நம்ம SIRAJ. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி லண்டன் லார்ட்ஸ் மைதானத்துல நடந்துச்சு. இதுல டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சாங்க. வெயில் நல்லா இருந்ததால ஆடுகளம் பேட்டிங்க்கு சாதகமா இருக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமா இங்கிலாந்து அணி அதிரடியா விளையாடி ரன்கள் குவிப்பாங்க அப்படின்னு இந்திய ரசிகர்கள் பயந்தாங்க. இந்த தருணத்துல இந்திய அணியுடைய பந்து வீச்சாளர்கள் பும்ரா, ஆகாஷ் தீப் மற்றும் SIRAJ ஆகியோர் பந்துகளை வீசினாங்க. இதுல பும்ரா வழக்கம் போல கட்டுக்கோப்பா பந்து வீசி ரன்களை கட்டுப்படுத்தினாரு. ஆகாஷ் தீப் பந்து வீசிய போது சில கேட்ச் வாய்ப்புகள் ஏற்பட்டாலும் அது விக்கெட்டா மாறல. இதே மாதிரி சிராஜ்க்கும் அதிர்ஷ்டம் இல்லாததால விக்கெட்ஸ் கிடைக்கல. இந்த நிலையில விக்கெட் விழுகல அப்படின்ற கடுப்புல நம்ம SIRAJ இங்கிலாந்து வீரர் ஜோ ரூட்ட ஸ்லெட்ஜிங் பண்ணிருப்பாரு. அவரை கோவப்படுத்தி அவருடைய விக்கெட்டை எடுக்க முயற்சி செஞ்சிருப்பாரு. SIRAJ மினி விராட் கோலியாவே மாறிட்டாரு. அக்ரஷன், ஸ்லெட்ஜிங் பண்றது, கோவப்படுறது இதெல்லாம் பார்க்கும்போது விராட் கோலியாவே மாறிட்டு வராரோ நம்ம SIRAJ அப்படின்னு தான் நினைக்க தோணுது. SIRAJ என்னதான் கோவப்படுத்தியோ நம்ம joe root ரொம்பவே தெளிவா இருந்திருப்பாரு. அதனால அவரோட விக்கெட் சிராஜ்க்கு கிடைக்கவே இல்லை. இதனால இந்தியாவுக்கு முதல் விக்கெட் எங்க இருந்து கிடைக்க போகுது அப்படின்னு ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. அப்போ ஆட்டத்துல 14வது ஓவரை இந்திய வீரர் நிதிஷ்குமார் ரெட்டி வீசிருப்பாரு. இதுல யாருமே எதிர்பார்க்காத வகையில நிதிஷ்குமார் ரெட்டி வீசிய பந்த அடிக்க முயற்சி செஞ்ச போது அது பண்ட் கிட்ட கேட்ச் ஆக மாறிடுச்சு. இதனால பென் டக்கெட் 23 ரன்கள்ல ஆட்டமிழந்து பெவிலியன் நோக்கி போயிட்டாரு. அதே மாதிரி கடைசி பந்துல மற்றொரு தொடக்க வீரரான கிராலி 18 ரன்கள் எடுத்திருந்த போது நிதிஷ்குமாரோட அபாரமான பந்து வீச்சுல ஆட்டமிழந்து பெவிலியனுக்கு திரும்பிட்டாரு. இதன் மூலமா இங்கிலாந்து அணி 44 ரன்களுக்கு 2 விக்கெட்ஸ்களை இழந்து தடுமாறி வராங்க. இங்கிலாந்து அணி ரன் குவிப்புல ஈடுபடும் அப்படின்னு இந்திய ரசிகர்கள் பயந்த நிலையில நிதிஷ்குமார் ரெட்டி நல்ல தொடக்கத்தை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்திருக்காரு. இது குறித்து பாராட்டிய முன்னாள் இங்கிலாந்து வீரர் ஜொனாத்தன் ட்ரட், இங்கிலாந்து லார்ட்ஸ் மைதானத்துல மிக வேகபந்து வீச்சு நல்லாவே எடுக்குது. மணிக்கு 130 கிலோமீட்டர் வேகத்துல பந்து வீசும் போது பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி ஏற்படும் அப்படின்னு கூறியிருக்காரு. இதனால பும்ராவும் சிராஜும் தன்னுடைய பந்து வீச்சு வேகத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் அறிவுரை வழங்கியிருக்காரு. போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேசின இந்திய அணியுடைய கேப்டன் கில் என்ன சொல்லிருந்தாரு அப்படின்னா, முதல்ல தாம் டாஸ் வின் பண்ணிருந்தா என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம குழம்பிதான் போயிருப்பேன். ஏன்னா முதல் நாள்ல முதல் செஷன்ல பந்து வீச்சுக்கு சாதகமா ஆடுகளம் செயல்படும். எங்களுடைய பவுலர்கள் எல்லாருமே நல்ல நம்பிக்கையோட இருக்காங்க. போன டெஸ்ட் போட்டியில எங்களுடைய அணி வீரர்கள் செயல்பட்ட விதத்துக்கு நல்ல கூலி கிடைச்சிருக்குது. கேப்டனாகவும் பேட்ஸ்மேனாகவும் சிறந்த மனநிலையில இருக்கேன். எங்களுடைய அணியில இன்னைக்கு பும்ரா பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலா விளையாடுவாரு அப்படின்னு கில் சொன்னாரு. வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலா சாய் சுதர்ஷன் அணிக்குள்ள வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த மாற்றத்தை கில் செய்யல அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.